புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம். மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த, மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். அதிமுக ஆட்சியிலே காவல்துறையின் அலட்சியத்தால் உயிர் பலிக்கு ஆளாகப்பட்ட சசி பெருமாள் ஐயாவுக்கு மறக்க மாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து. இல்லைனா, இல்லைனா, வெடிக்கும் பார், வெடிக்கும் பார், ஜல்லிக்கட்டு புரட்சி போல மது புரட்சி வெடிக்கும் பார். தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சசி பெருமாள் ஐயாவுக்கு புகழ் வணக்கம்.